பிரதமர் நரேந்திர மோடி 3வது முறையாக அரியணை ஏறுவது உறுதியாகிவிட்டது என திண்டுக்கல் தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் பாமக வேட்பாளர் திலகபாமா நத்தம் பகுதியின் கோபால்பட்டி, அஞ்சுக்குளியப்பட்டி, சானார்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அவருக்கு பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய திலகபாமா, காலகாலமாக நமக்கு தூக்குக்கயிறு வேண்டுமா அல்லது விஷம் வேண்டுமா என்ற 2 வாய்ப்புகள் மட்டுமே இருந்தது என குறிப்பிட்டார். இந்த முறைதான் நமக்கான நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது எனவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி 3வது முறையாக அரியணை ஏறுவது உறுதியாகிவிட்டதாகவும் திலகபாமா தெரிவித்தார்.
காலங்காலமாக பாசக்கயிறு வேணுமா, என்னது தூக்கு கயிறு வேணுமா, விஷம் வேணுமா, இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நம்மளுக்கு சாய்ஸ். இந்த முறைதான் நண்பர்களே நமக்காக நல்லதொரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அரியணை ஏறப்போது உறுதியாகிவிட்டது. அவர் என்ன திட்டம் கொண்டு வந்திருக்காருன்னு நம்மளுக்கெல்லாம் தெரியல. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் குறுக்க உட்காந்து படுத்து கிடக்குறாங்க, எல்லாத்தையும் எடுத்து பாக்கெட்ல ஓட்டு போறதுக்கு. எங்கள் மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்கிற போது ஒரு 5 ஆண்டுகள் உங்களோடு இணைந்து, நான் இந்த election வர்றதுக்கு முன்னாடியே அண்ணாட்ட சொன்னேன், மக்களுக்கான வளர்ச்சிக்கு இளைஞர்களை ஒருங்கிணைப்போம், அவர்கள் தன்னம்பிக்கை பெறுவதற்கும் எங்க போனாலும் நான் பெரியவன் தான் தலை நிமிர்ந்து நிற்பதற்குமான வழிவகைகளை இணைந்து செய்வோம் என்று சொன்னேன். இன்றைக்கு அரசியல் அதிகாரத்தோடு அதை செய்வதற்கான வாய்ப்பும் நமக்கு.